பூலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் தலைவர் அன்புக்குரிய சகோதரர் பவானி வேல்முருகன், ஒரு சமரசமில்லா கள போராளி. சமீப காலங்களில் நம்முடைய மக்களுக்கான பிரச்சனைகள் எங்கெல்லாம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் முதல் ஆளாக இருந்து பல்வேறு இடங்களில் நீங்கள் பார்த்திருக்கலாம். இரவு பகல் பாராது அந்த இடத்திற்கு சென்று நம் மக்களுக்கு உரிய ஆலோசனைகளை வழங்கி வழக்குகளை கண்டு அஞ்சாமல் அந்த இடத்திலே தன்னுடைய அருமையான ஒரு குரலை உயர்த்தி நம் சமூகத்திற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் பவானி வேல்முருகன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கத்துக்குரிய வீர மரத்திகளே, பாண்டியகுல மன்னல் தோன்றர் பாண்டியமார்களே, உங்கள் அனைவரையும் நான் சார்ந்த புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, என்னுடன் வருகை புரித்திருக்கின்றக்கூடிய புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற நிர்வாகிகளே மற்றும் இந்த ஆறு பங்கு நாட்டார் நலச்சங்கத்தினுடைய செயல் வீரர், செயல் மறவன், என் பாசத்துக்குரிய எல்லா களத்திலும் என்னுடன் போர் புரிய தயாராக இருக்கக்கூடிய, எந்த நேரத்தில் அழைத்தால் வருகின்ற மறுகால் குறிச்சி அண்ணன் துர்க்கலிங்கம் அவர்களே, ஆறு பங்கு நாட்டார் சங்கத்தினுடைய செயலாளர், துணை செயலாளர், துணைத் தலைவர்களே, இந்த விழாவிற்கு இந்த ஆறு பங்கு நாட்டார் சங்கம் நலச்சங்கத்தினுடைய விழா நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்து செயல்பட்டு வருகிற என்னை புகழ்கின்றார். நான் இந்த இத்தனை 20 வருட காலம் முக்குலத்தோர் சமுதாய அரசியலில் இருக்கின்றேன். ஒரு வழக்குகளிலும் சிறைக்கு செல்லவில்லை. ஆனால் இந்த சமுதாயத்திற்காக இருமுறை சிறை கண்ட சிங்கம் சட்ட வல்லுநர் அண்ணன் அன்புக்குரிய மகாராஜன் அவர்களுக்கும் என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தென்னகத்தின் புலிக்கொடி பட்டொளி வீசுவதற்கு காரணமாக அமைந்த இளைஞர்களின் எழுச்சி நாயகனாக நாங்குநேரி சட்டமன்றத்தின் முன்னாள் வேட்பாளர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட திமுக, காங்கிரஸ் அனைத்து கட்சிகளும் போட்டியிட்டு அனைவரையும் திரும்பி பார்க்க செய்த ஒரு இளைஞர் சிங்கம் அண்ணன் ஸ்ரீவைகுண்டம் சுரேஷ் தேவர் அவர்களே. ஏனென்று சொன்னால் இந்த ஸ்ரீவைகுண்டம் சுரேஷ் தேவர் அவர்கள் நின்றதுக்கு பிறகுதான் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியிலே தனித்து மறவன் ஒருவன் களம் கண்டால் இவளை வாக்குகள் விடும் என்று நிரூபித்தவர் என்பதிலே நான் பதிவு செய்கிறேன். ஏனென்று சொன்னால் இங்கே அதிமுக திமுக சேர்ந்த திராவிட இயக்கங்களை சேர்ந்தவர்கள் இருப்பார்கள், அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை. திராவிட இயக்கங்களை வேய்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு மாவட்டங்களில், வட மாவட்டங்களில் தான் முக்குலத்தோர் மறவர் சங்கங்கள் இருக்கின்றது. முதல் முறையாக குறுகிய காலத்திலே ஆறு பங்கு மக்கள் நாட்டார் நலச்சங்கத்தை ஆரம்பித்திருக்கிறது. இங்க திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும்தான், வேற எங்கேயும் தென் மாவட்டத்தில் ஆரம்பிக்கவில்லை. மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சம்பவத்தை இங்கே அரங்கேற்றிருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் இங்க கரடுமுரடான ஆள் அருவாக்கும் வழக்குக்கும் சந்தித்த அதிகமாக உள்ளவர்கள் இந்த பகுதி. இவர்கள் இந்த விழாவை எப்படி நடத்தி விடுவார்கள் என்று அரசாங்கமும் காவல்துறையும் நம்மளை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் காலை ஆரம்பித்த நிகழ்விலே இதுவரைக்கு சின்ன சலசலப்பு கூட இல்லாமல் வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்ற சொன்னால் அது நம் உயர மரத்திகளின் ஒத்துழைப்புடன் தான் நடைபெறுகிறது. நான் உள்ளே வருகின்ற ஒரு அரங்கம் முழுவதும் பெண்கள் அதிக அளவில் இருந்தார்கள். இதையெல்லாம் இப்போ உள்ள காலகட்டங்களிலே இளைஞர்களோ பெரியவர்களோ ஆண் மக்களோ போராடவில்லை. எல்லா போராட்ட காலத்தில் எல்லா ஊர்களிலும் நாம் பாதிக்கப்படுகின்ற பொழுது வீர மரத்திகள் தான் முதலில் வந்து இருக்கிறார்கள். அதே போல அந்த நாட்டார் சங்கத்திலும் இருக்கிறார்கள். இதெல்லாம் நம் பெருமைக்குரிய விஷயம். இந்த சங்கம் மென்மேலும் வளர்ந்து இந்த பகுதியிலே பாதிக்கப்படுகின்ற இளைஞர்களுக்கு மிகவும் ஒரு உறுதுணையாக இருந்து வருகிறது ஆறு பங்கு நாட்டார் நல சங்கம். இந்த சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட பிறகுதான் மிகப்பெரிய அளவிலே இளைஞர்கள் மீது வழக்கு பதிவதை காவல்துறை கைவிட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை வலுப்படுத்த வேண்டும். இது துர்க்கலிங்கனுக்கோ இல்ல மகாராஜனுக்கோ பலன் அல்ல, இது நமக்கான பலன் பெறக்கூடிய சங்கம் இது என்பதை நீங்கள் உணர வேண்டும். இந்த சங்கம் ஒவ்வொருத்தரையும் பாதுகாக்கும், இளைஞர்களை பாதுகாக்கும், படிக்கின்றவர்களை பாதுகாக்கும், அனைவருக்கும் ஒரு பாதுகாப்பான சங்கத்தை மதுரைக்கு இங்க முதல் முறையாக, அது குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம் என்று சொன்னாலே ஒரு பதட்டமான மாவட்டம், அந்த மாவட்டத்தில் இப்படி ஒரு அற்புதமான செயலை செய்திருக்கிறார் சொன்னால் அது ஆறு பங்கு நாட்டாரால் தான் முடியும் என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். மீண்டும் ஒரு முறை இதை எல்லா பகுதியிலும் மறவர்கள் இருக்கின்ற அனைத்து பகுதிகளிலும் தென் மாவட்டங்களிலே இந்த சங்கத்தை போன்ற ஒவ்வொரு ஊர்களும் சேர்ந்தவர்கள், 6 ஊர் 5 ஊரை சேர்ந்தவர்கள் இதை போன்ற சங்கங்களை ஆரம்பிக்க வேண்டும். அந்த சங்கம் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். அந்த மக்களுக்கு படிக்கின்றவர்களை ஊக்குவிக்க வேண்டும், விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்க வேண்டும். அவர்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த சங்கம் செய்ய வேண்டும். அது எல்லா பகுதிகளும் அதை செய்வதற்கு எல்லாரும் தயாராக இருக்க வேண்டும். அதே போல் நம் மக்களுக்கு டிஎன்டி சான்றிதழை தராமல் அரசாங்கம் இழுத்தடிக்கின்ற அதையெல்லாம் இந்த சங்கங்கள் மூலியமாக பெறுவதற்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். ஏனென்று சொன்னால் தேர்தல் வருகின்ற பொழுது இனிமேல் ஊருக்குள் வந்து ஓட்டு கேட்கிறார்கள் இல்லையோ, இந்த சங்கத்தாரை சந்தித்தால் தான் ஓட்டு விழும் என்கிற நிலைமையை உருவாக்க வேண்டும். நம்ம எல்லாரும் சேர்ந்து தேவர் என்னும் அரசாணையை தமிழக அரசு அமல்படுத்திக் கொண்டே உள்ளலாம் என்று சொல்லி ஹைகோர்ட் இப்பொழுது உத்தரவிட்டிருக்கின்றது.
அகமுடையர், மறவர், கள்ளர் ஆகியவர் ஒருங்கிணைத்து தேவர் இனம் என்று ஒரு சட்டத்தை அமுல்படுத்தலாம் என்று ஹைகோர்ட்டே சொல்லியிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை அமுல்படுத்த வேண்டும். அதை அமுல்படுத்துவதற்கு ஆறு பங்கு நாட்டார் நலச்சங்கம் போன்ற சங்கங்கள் உருவானால் தான் நம்மளுடைய கோரிக்கையை வென்றெடுக்க முடியும். இது சங்கம் அல்ல, இது ஓட்டாக மாறும் சங்கமாக மாறிவிட்டது. இது வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு அரிய வாய்ப்புக்கு எனக்கு தந்ததற்கு இந்த சங்கத்துக்கும் இந்த மக்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்து நான் சார்ந்த புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழக நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வீர உரையாற்றி சென்ற அருமைக்குரிய சகோதரர் பவானி வேல்முருகன் அவர்களுக்கு ஆறுபங்கு நாட்டார் மக்கள் நலச்சங்கத்தின் சார்பாக நினைவு பரிசு வழங்கி பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.